அன்பிற்கினிய சகோதர சகோதரிகளே, நம் அனைவர் மீதும் ஏக இறைவனுடைய அமைதியும் கருணையும் உண்டாகட்டுமாக என்கிற உயரிய பிரார்த்தனைகளோடு, பாலஸ்தீனுடைய காஸா பகுதியில் இஸ்ரேலிய ஆக்கிரமிப்பு இராணுவம் நடத்தி வந்த 2 ஆண்டுகளுக்கு மேலான பயங்கரமான பயங்கரவாத தாக்குதல்கள் தற்போது முடிவுக்கு வந்து இன்றோடு 37வது நாளாக இருக்கக்கூடிய தருணத்தில் என்னவெல்லாம் நடக்கிறது, பாலஸ்தீனிலும் பாலஸ்தீனத்தை ஒட்டிய சர்வதேச நிலப்பரப்பிலும் இது தொடர்பில் என்னவெல்லாம் நடக்கிறது என்கிற செய்திகளைத்தான் நம்ம இன்றைக்கு பார்க்க இருக்கிறோம். செய்திகளுக்குள் நுழைவதற்கு முன்பாக இன்றைய தினம் ஆக்ஸ்போர்ட் யூனியன் சொசைட்டி என்று சொல்லக்கூடிய இங்கிலாந்தினுடைய 202 ஆண்டுகள் பழமையான விவாதங்களுக்கான சங்கம் விடுத்திருக்கக்கூடிய ஒரு முக்கியமான அறிவிப்பில் பிராந்தியத்தினுடைய ஸ்திரத்தன்மைக்கு மிகப்பெரிய காரணமாக அமைகிறது ஈரான் அல்ல, ஈரானை விட ஆபத்தானது இஸ்ரேல் தான் என்கிற பேருண்மையை உடைத்து சொல்லியிருக்கிறார்கள் என்கிற செய்திகள் வெளியாகி இருக்கிறது. எனவே இஸ்ரேல் யார், அவர்களுடைய செயல்பாடுகள் என்ன, அவர்கள் எவ்வளவு ஆபத்தானவர்கள் என்பதையெல்லாம் தற்போது சர்வதேசமே பேச ஆரம்பித்திருக்கிறது என்பது இங்கே கவனிக்கத்தக்க ஒரு முக்கியமான நிகழ்வாக இருக்கக்கூடிய நேரத்தில் நமக்கெல்லாம் தெரியும், பாலஸ்தீனம் IsraelWar நடந்து முடிந்திருக்கக்கூடிய இந்த தருணத்தில் பல நாடுகளும் அமெரிக்காவோடு பல கட்ட பேச்சுவார்த்தைகளை நடத்தி வருகிறது. எதிர்வருகிற செவ்வாய்க்கிழமை சவுதி அரேபியாவினுடைய பட்டத்து இளவரசர் முகமது இப்னு சல்மானுக்கும் அமெரிக்க அதிபர் டொனால்ட் ட்ரம்புக்கும் இடையிலான ஒரு முக்கியமான சந்திப்பு நடைபெற இருக்கிறது. இந்த சந்திப்பின் போது சவுதி அரேபியாவுக்கு அமெரிக்காவினுடைய F35 விமானங்களை வாங்குவதற்கான உரிமையை அனுமதியை சவுதி அரேபியாவினுடைய பட்டத்து இளவரசர் முகமது சல்மான் கேட்பார் என்றும், அப்படி கேட்டால் கொடுப்பதற்கு அமெரிக்கா தயாராக இருக்கிறது என்கிற செய்திகள் வெளியாகி கொண்டிருக்கிறது. அது தொடர்பான உச்சக்கட்ட பேச்சுவார்த்தைகள் ராஜதந்திர ரீதியாக இரண்டு நாடுகளும் செய்து கொண்டிருக்கின்றன என்கிற செய்திகளுக்கு மத்தியில் இது தொடர்பாக இஸ்ரேலிடத்தில் அமெரிக்கா கருத்து கேட்ட நிலையில் SaudiArabia இஸ்ரேலோடு ராஜதந்திர தொடர்புகளை ஏற்றுக்கொள்வதற்கு, இஸ்ரேலை தனி நாடாக அங்கீகரிப்பதற்கு UAE, Bahrain, Morocco மாதிரி விரைவாக இஸ்ரேல் ஏற்றுக்கொள்ள முடியும் என்கிற பட்சத்தில் F35 விமானங்களை சவுதிக்கு விற்பதற்கு அனுமதி கொடுக்கலாம் என்கிற கருத்தை இஸ்ரேலும் வழிமொழிந்திருக்கிறது என்கிற செய்திகள் வெளியாகி இருக்கிறது. நமக்கெல்லாம் தெரியும், அமெரிக்க அதிபர் டொனால்ட் ட்ரம்ப் ஏற்கனவே ஜனாதிபதியாக இருக்கிற காலகட்டத்தில் ஆப்ரஹாம் ஒப்பந்தம் என்கிற பெயரில் UAE, Morocco, Bahrain நாடுகளை இஸ்ரேலோடு அவர்களுடைய தொடர்புகளை அங்கீகரிக்கிற விதமாக அந்த ஒப்பந்தத்தை மேற்கொண்டிருந்தார். தூதுவர் ஆலய தொடர்புகள் ஏற்படுத்தி கொள்ளப்பட்டது. இஸ்ரேல் தனி நாடாக இந்த அரபு நாடுகள், இஸ்லாமிய நாடுகள் ஏற்றுக்கொண்டிருந்த நிலையில தான் தற்போது இந்த பேச்சுவார்த்தைகள் முன்னுக்கு வந்திருக்கின்றன. SaudiArabia இஸ்ரேலை தனி நாடாக அங்கீகரிக்கும் பட்சத்தில் மற்ற அரபு நாடுகளும் சர்வசாதாரணமாக அதை அங்கீகரிக்க ஆரம்பித்து விடுவார்கள். ஆனால் SaudiArabia இஸ்ரேலை தனி நாடாக அங்கீகரிக்க வேண்டும் என்றால் பாலஸ்தீனத்தை தனி நாடாக இஸ்ரேல் ஏற்றுக்கொள்ள வேண்டும். அதற்கான உரிமைகளையும் சலுகைகளையும் அனுமதியையும் கொடுக்க வேண்டும். அப்படி கொடுக்கிற பட்சத்தில் தான் நாங்கள் இஸ்ரேலை தனி நாடாக ஏற்றுக்கொள்வோம் என்பதை ஒரு அரச கொள்கையாக வைத்துக் கொண்டிருக்கக்கூடிய சூழலில் தான் இந்த பேச்சுவார்த்தைகள் தற்போது நடக்க ஆரம்பித்திருக்கிறது.
எனவே சவுதி அரேபியா தற்போது பாலஸ்தீனத்தை தனியாக விட்டுவிட்டு இஸ்ரேலுடனான தொடர்புகளை ஏற்படுத்தி கொண்டு F-35 விமானங்களை வாங்கப் போகிறார்களா, அல்லது பாலஸ்தீன சுதந்திரத்தை வலியுறுத்தி F-35 கிடைக்காவிட்டாலும் பரவாயில்லை, பாலஸ்தீன சுதந்திரம்தான் முக்கியம் என்ற இடத்திற்கு செல்லப் போகிறார்களா என்கிற கேள்விகளுக்கு மத்தியில தான் இந்த நிலைமை உருவாகி இருக்கிறது. எதிர்வரு வருகிற செவ்வாய்க்கிழமை இது தொடர்பான பேச்சுவார்த்தைகள் முகமது இப்னு சல்மான் அமெரிக்க அதிபர் டொனால்ட் ட்ரம்ப்போடு பேசுவார் என்கிற செய்திகள் கசிந்திருக்கக்கூடிய நிலையில தான் ஏற்கனவே 2020இல் இந்த அரபு நாடுகள் 3 அரபு இஸ்லாமிய நாடுகளோடு ஆப்ரஹாம் ஒப்பந்தம் செய்யப்பட்டு UAEக்கு நாங்கள் F-35 விமானங்களை தருவோம் என்று அமெரிக்க அதிபர் டொனால்ட் ட்ரம்ப் அப்போ சொல்லியிருந்தார். ஆனால் இதுவரைக்கும் F-35 விமானங்களை கொடுக்கல. இஸ்ரேலோட நட்புறவை உண்டாக்கி விட்டு போயிட்டார். இஸ்ரேல்னா UAE, UAEனா இஸ்ரேல்ன்ற அளவுக்கு அவங்க ஒன்றோடொன்று மிங்கிள் ஆயிட்டாங்க. ஆனால் அவர்களுக்கு F-35 விமானங்கள் கிடைக்கவில்லை என்பது வெளிப்படையாக தெரியக்கூடிய நிலையில் இப்படி சவுதி அரேபியா ட்ரம்பினுடைய பேச்சை கேட்டு ஏமாறப் போகிறதா அல்லது காசாவுக்காக நின்று பிடிக்கப் போகிறதா என்பதை இந்த பேச்சுவார்த்தைகளுடைய இறுதி கட்டத்திலே நாம் புரிந்து கொள்ள முடியும் என்கிற நிலையிலே தான் ட்ரம்பினுடைய காசா திட்டம் தொடர்பான ஐநாவினுடைய பாதுகாப்பு கவுன்சிலில் திங்கட்கிழமை வாக்கெடுப்புக்கு விடப்பட இருக்கிறது. இதிலே பாலஸ்தீனத்தினுடைய போராட்ட குழுக்களின் ஆயுதங்கள் தொடர்பான செய்திகளும் இடம்பெற்றிருக்கக்கூடிய நிலையில தான் ஐநாவினுடைய பாதுகாப்பு சபை ட்ரம்பினுடைய இந்த திட்டத்தை ஆதரிக்கும் திருத்தப்பட்ட திட்டத்தை ஏற்றுக்கொள்ளும் என்கிற நம்பிக்கை அமெரிக்கா இருப்பதாக சொல்லப்படுகிறது. ஆனால் சீனாவும் ரஷ்யாவும் இதை ஏற்றுக்கொள்ள மறுக்கின்றன என்கிற செய்திகள் ஆல்ரெடி வெளியாக இருக்கக்கூடிய நேரத்தில் மீண்டும் திருத்தப்பட்ட ஒரு வரைவு தீர்மானத்தை அமெரிக்கா பாதுகாப்பு கவுன்சிலுக்கு வழங்கியிருக்கிறது. அதிலே சுயநிர்ணய உரிமை, அதே போன்று பாலஸ்தீன அரசாங்கத்தை நிறுவுவதற்கான பாதை என்பதற்கு ஒரு வெளிப்படையான குறிப்பு சேர்க்கப்பட்டிருக்கிறது என்கிற தகவல்கள் வெளியாகி இருக்கிறது. எனவே இந்த தகவல்கள் அடிப்படையாக கொண்டு சீனாவும் ரஷ்யாவும் இதை ஆதரிப்பதற்கு வாய்ப்புகள் இருக்கிறது என்று சொல்லப்படுகிறது. இந்த தரவுகள் வெளியானதுக்கு பிறகு இஸ்ரேல் ஒரு பதட்டமான சூழ்நிலை உருவாகி இருக்கிறது. ஏன்னா ஐநாவினுடைய பாதுகாப்பு கவுன்சிலேயே இந்த தீர்மானம் வந்துவிட்டால் பாலஸ்தீனம் தனிநாடு என்கிற ஒரு அந்தஸ்தை நோக்கிய பாதைக்கு இது மிக மிகப்பெரிய வழியாக மாறிவிடும் என்பதால் இஸ்ரேல் இதனை கடுமையாக எதிர்க்கக்கூடிய காட்சிகளை இன்றைக்கும் நேற்றும் நம்ம பார்க்க முடிகிறது. இந்த வாசகம் போடப்பட்டிருக்கிறதுனால எனவே இந்த வாசகத்தை அடிப்படையாக கொண்டு அடுத்த கட்டம் என்ன நடக்கப் போகிறது என்கிற கேள்வியில் இருக்கக்கூடிய நேரத்தில் தான் இந்த தீர்மானம் ஈஜிப்த், கத்தர், சவுதி அரேபியா, துருக்கி, ஐக்கிய அரபு எமிரேட்ஸ், இந்தோனேசியா, பாகிஸ்தான், ஜோர்தான் ஆகிய அமெரிக்காவினுடைய முக்கிய கூட்டாளிகளோடு சேர்ந்து அமெரிக்கா எடுத்த தீர்மானம் என்று சொல்லப்படுகிறது. எனவே பாலஸ்தீனத்தினுடைய சுய நிர்ணயம், தனியான பாலஸ்தீன அரசாங்கத்தை நோக்கிய பாதை என்கிற சிறப்பு தீர்மானம் ஒன்று இதில் இடம்பெறப் போகிறது என்கிற செய்திகள் வெளியாகியிருக்கிறது. திங்கட்கிழமை தான் நமக்கு அந்த தீர்மானத்தில் என்னவெல்லாம் இருக்கிறது கரெக்டாக தெரிய வரும். அப்படி ஒரு தீர்மானம் இருந்தால் அது அரபு நாடுகளுடைய வெற்றி, கண்டிப்பாக பாலஸ்தீனத்திற்குரிய ஒரு வெற்றி தான் என்பதில் எந்த மாற்றமும் இல்லை. நாளைய தினம் இதனுடைய உண்மை என்ன, யதார்த்தம் என்ன என்பது எல்லாம் தெரிய வந்துவிடும். இப்படியான சூழ்நிலையிலே தான் நிரந்தர யுத்த நிறுத்தம், உள்நாட்டுக்குள் உரிமையை கொடுக்க வேண்டும், உள்நாட்டை நாங்கள் தான் ஆள வேண்டும் என்கிற பாலஸ்தீன மக்களுடைய உரிமை ஆகியவற்றினுடைய தேவையை பாலஸ்தீன விடுதலை அமைப்பினர் வலியுறுத்தியிருக்கிறார்கள்.
காசாவினுடைய யுத்த நிறுத்தம் தொடர்பான எந்த ஒரு ஐநா சபையினுடைய முடிவுக்கும் யுத்தத்தை முழுமையாக நிறுத்துதல், இஸ்ரேல் நாட்டை விட்டு மொத்தமாக வெளியேறுதல் ஆகிய இரண்டை கொண்டுதான் அமைய வேண்டும் என்கிறது பாலஸ்தீன விடுதலை அமைப்பு. இதற்கிடையில் காஸா பகுதியில் பாலஸ்தீன விடுதலை அமைப்பினுடைய செய்தி தொடர்பாளர் ஷஹீம் காசிம் அவர்கள் விடுத்திருக்கக்கூடிய அறிவிப்பு நேற்றைய தினம் வெளியாகி இருந்தது. அது அல் ஜசீரா வெளியாகி இருக்கக்கூடிய அவர்களுடைய முக்கியமான தெளிவூட்டல சர்வதேச ஆதரவு தொடர்பாக பாலஸ்தீன விடுதலை அமைப்பினர் சொல்லும் போது ஒரு யுத்த நிறுத்தம் சர்வதேச அதே போன்று ஐநா நிறுவனங்களுடைய ஆதரவை பெற வேண்டும் என்று வலியுறுத்தியிருக்கிறார்கள். இந்த யுத்த நிறுத்தத்துக்கு சர்வதேச ஆதரவும் வேண்டும், ஐநாவினுடைய பாதுகாப்பு கவுன்சிலுடைய ஆதரவும் வேண்டும். அதே போன்று இது காசாவில் இருக்கக்கூடிய பாலஸ்தீன மக்களுக்கு உதவிகள் கிடைப்பதற்கு மிக முக்கியமானதாக அமையும் என்று தெளிவூட்டப்பட்டிருக்கக்கூடிய பாலஸ்தீன விடுதலை அமைப்பினுடைய பேச்சாளர் மேலதிகமாக காசாவின் உள்விவகாரங்களில் உள்ளே நடைபெறக்கூடிய ஏற்பாடுகளை பொறுத்தவரையில் பாலஸ்தீனத்தால் கட்டுப்படுத்தப்படக்கூடிய ஒரு அரசாங்கம் தான் வேண்டும் என்பதில் நாங்கள் உறுதியாக இருக்கிறோம் என்று சொல்லியிருக்கிறார்கள். வெளிப்பெரு தலையீடுகள் சர்வதேச நாடுகள் எங்களுடைய ஆட்சி அதிகாரத்தில் தலையிடுவதை நாங்கள் ஏற்றுக்கொள்ள மாட்டோம் என்று சொல்கிற அதே நேரத்தில் அமைதிக்கான சர்வதேச படைக்கான பாலஸ்தீன பிரிவினுடைய பார்வையாக இன்றைக்கு சொல்லப்பட்டிருக்கக்கூடிய ஒரு முக்கியமான விவகாரம் என்னன்னு கேட்டால், காசாவுக்குள் அன்றாட வாழ்க்கையில் இந்த படைகள் எந்த விதமான தலையீடையும் எந்த விதமான பங்கையும் கொண்டிருக்கக்கூடாது என்பது உறுதிப்படுத்தப்பட வேண்டும். நீங்கள் சர்வதேச படை வர்றது பிரச்சனை இல்லை, ஆனால் சர்வதேச படை எங்களுடைய அன்றாட செயல்பாடுகள் எதிலேயும் தலையிடக்கூடாது. இதை ஒப்புக்கொண்டால் அதற்கு நாங்களும் ஒப்புக்கொள்கிறோம் என்று சொல்லியிருக்கக்கூடிய நேரத்தில் தான் பாலஸ்தீன விடுதலை அமைப்பு ஆயுதங்களை கீழே வைக்குமா என்று சொல்லும்போது, பாலஸ்தீன விடுதலை அமைப்பினுடைய ஆயுதங்கள் எங்கள் நாட்டுக்குரியது, அதை பற்றின பேச்சே இங்கே வரக்கூடாது. ஆனால் இஸ்ரேல் என்ன பண்ணுறாங்கன்னு கேட்டால், இந்த 2 வருஷம் நடத்திய யுத்தத்தினுடைய அநியாயங்களை மறைக்கிறதுக்காக பாலஸ்தீன விடுதலை அமைப்பு ஆயுதத்தை கீழே வைக்கணுங்கிறாங்க. இது அவருடைய அரசியல் தேவைக்காக சொல்லப்படக்கூடிய காரணம். எனவே நாங்கள் கண்டிப்பாக ஆயுதத்தை கீழே வைக்க மாட்டோம் என்பதிலும் பாலஸ்தீன விடுதலை அமைப்பினர் தெளிவாக இருக்கிறார்கள். அதே நேரம் ஓரிரு நாட்களுக்குள்ளாக மத்திய கிழக்குக்கான அமெரிக்காவினுடைய தூதர் ஸ்டீவ் விட்காஃபுக்கும் பாலஸ்தீன விடுதலை அமைப்பினுடைய தலைவராக செயல்பட்டு வரக்கூடிய கலீலுல் ஹையா அவர்களுக்கும் இடையில் ஒரு முக்கியமான சந்திப்பு நிகழும் என்கிற தகவல்களையும் இன்றைக்கு நியூயார்க் டைம்ஸ் உறுதிப்படுத்தி இருக்கக்கூடிய செய்திகளுக்கு மத்தியில் WHO வெளியிட்டிருக்கக்கூடிய ஒரு அறிவிப்பில் காசாவில் இதுவரைக்கும் வெளிநாடு சென்று மருத்துவம் பெறக்கூடிய நிலையில் இருந்த 9,000க்கும் மேற்பட்ட அப்பாவிகள் மருந்துகள் இல்லாமல் கொல்லப்பட்டிருக்கிறார்கள், ஷஹீதாகி இருக்கிறார்கள் என்கிற கவலைக்குரிய செய்திகளை சொல்லியிருக்காங்க. இது இந்த ஒரு மாதத்துக்குள்ளாக நடைபெற்றவர்கள். ஏன்னா இந்த ஒரு மாதத்துக்குள்ளே அவங்கள கொண்டு போயிருக்க வேண்டும் என்று சொல்லப்பட்ட நிலையில் அதற்கான ஏற்பாடுகள் செய்யப்படவில்லை. எனவே 9,000 அப்பாவி சகோதரர்கள் ஷஹீதாகியிருக்கிறார்கள் மருத்துவம் இல்லாமல் என்கிற செய்திகளுக்கு மத்திய பாலஸ்தீன விடுதலை அமைப்பும் அதே போன்று அமெரிக்காவினுடைய மத்திய கிழக்குக்கான தூதர் ஸ்டீவ் விட்காஃபும் சந்திப்பது எங்களுக்கு மிக பெரும் கவலையை தருகிறது. இந்த சந்திப்பு நடக்கக்கூடாது என்று சொல்லி இஸ்ரேல் அறிவிப்பை விடுத்திருக்கக்கூடியது நம்ம பார்க்க முடிகிறது. அதே நேரத்தில் இந்த ஐநாவினுடைய தீர்மானத்தில் பாலஸ்தீனத்திற்கான சுய நிர்ணயம், அதே போன்று பாலஸ்தீனத்திற்கான தனியான சுதந்திரமான அரசு உருவாக்குவதற்கான பாதை என்கிற வார்த்தைகள் குறிப்பிடப்பட்டிருப்பதனால இன்றைக்கு இஸ்ரேலுடைய தேசிய பாதுகாப்பு அமைச்சர் இதாமர் பென்கிவர் இதனை எதிர்த்து உடனடியாக பெஞ்சமின் நெத்தன்யாகு தன்னுடைய நிலையை தெரிவிக்க வேண்டும் என்று கோரிக்கை விடுத்திருக்கிறார். அதே போன்று இஸ்ரேலுடைய பாதுகாப்பு அமைச்சர் இஸ்ரேலை காட் சொல்கிற நேரத்தில் Palestine தனி நாடு என்ற ஒன்றை நாங்கள் ஏற்றுக்கொள்ள முடியாது, இந்த தீர்மானத்தை நீங்கள் கொண்டு வரக்கூடாது என்கிற செய்திகளையும் சொல்லியிருக்கக்கூடிய நேரத்தில் தான் மேலதிகமாக இஸ்ரேல் இன்றைக்கு ஒரு கோரிக்கை விடுத்திருக்கிறது. அந்த கோரிக்கையில் சர்வதேச படைகள் காசாவுக்குள் வருகிற போது இந்த படைகள் எப்படி செயல்பட வேண்டும் என்று நாங்கள் விரும்புகிறோம் என்பது அவங்க சொல்கிறாங்க. எப்படி செயல்படணும்னு கேட்டால் படைக்கான ஆணை ஐநா சாசனத்தின்படி அமைந்திருக்க வேண்டும் என்று இஸ்ரேல் கோரிக்கை விடுத்திருக்கிறது. படைக்கு பொதுமக்களை பாதுகாக்கிற பலத்தை பயன்படுத்த அதிகாரம் வழங்கப்பட வேண்டும் என்கிற கோரிக்கை விடுக்கப்பட்டிருக்கு. மூணாவதாக என்ன சொல்கிறாங்கன்னு கேட்டால், இந்த ஆயுதம் ஏந்திய குழுக்கள், அதாவது பாலஸ்தீன விடுதலை அமைப்பினர் இருக்காங்களா இல்லையா, இந்த ஆயுதம் ஏந்திய குழுக்களை ஆயுதங்கள் இல்லாமல் ஆக்கிறதை பலத்தை பயன்படுத்துவதற்கு சர்வதேச படைகளுக்கு அனுமதி கொடுக்க வேண்டும். அதாவது நாங்கள் சண்டை பிடிச்சு பாலஸ்தீன ஃபோர்ஸஸ் எங்களால் அழிக்க முடியாமல் போயிடுச்சு, இன்டர்நேஷ்னல் ஃபோர்ஸஸ் வர்றீங்கல்ல அவங்க என்ன பண்ணணும் என்று கேட்டால், இவங்களோட சண்டை பிடிச்சு ஆயுதத்தை இல்லாமல் ஆக்கணும் அப்படின்னு சொல்லி கோரிக்கை விடுத்திருக்கிறார்கள் என்கிற செய்திகளும் வெளியாக இருக்கின்றது. ஆனால் இது தொடர்பாக இதுவரைக்கும் பெஞ்சமின் நெத்தன்யாகு எந்த கருத்துக்களையும் சொல்லாத நிலையில தான் இந்த செய்திகள் வெளியாக இருக்கக்கூடிய நிலையில காசாவில் இருந்து சவுத் ஆப்பிரிக்காவுக்கு நேற்றைய தினம் 130க்கும் மேற்பட்டவர்கள் திடீரென போய் இறங்கினாங்க. சவுத் ஆப்பிரிக்காவினுடைய அதிபர் விசேட அனுமதியின் பேரில் அவங்களை உள்ளே எடுத்தாங்க. ஆனால் அவங்களுக்கு சவுத் ஆப்பிரிக்காவுக்கு வருவதற்கான விசா பெறப்பட்டிருக்கவில்லை, அவங்களுக்கு பாஸ்போர்ட் வசதிகள் இல்லை, இப்படி ஒன்றுமே இல்லாமல் திடீர்னு போனாங்க. ஆனால் Palestine மக்களுங்கிறதுக்காக அவர் உள்ளே எடுத்தார். ஆனால் இன்றைக்கு அது தொடர்பாக வெளியாக இருக்கக்கூடிய செய்திகளில் இந்த செயல்பாடுகளுக்கு பின்னாடி இஸ்ரேலுடைய சில ஏஜென்சிகளை இயங்குகிறதோ என்கிற சந்தேகங்கள் வலுப்பெறுவதான செய்திகள் வெளியாக இருக்கிறது. குறிப்பாக இந்த சகோதரர்களை ஏற்றுக்கொண்டு சென்ற விமானத்தினுடைய செயல்பாடுகள், அதே போன்று இவங்களை கலெக்ட் பண்ணி ஏற்றிக்கிட்டு போகிறதுக்கான ஏற்பாடுகளை எல்லாம் அல் மஜித் ஐரோப்பா என்கிற ஒரு அமைப்பு தான் செய்திருக்கிறார்கள். இது பதிவு செய்யப்படாத ஒரு அமைப்பு. ஆனால் இவர்களுக்கும் இஸ்ரேலிய ஆக்கிரமிப்பு இராணுவத்திற்கும் இடையில் நெருங்கிய தொடர்புகள் பேணப்படுவதாக சொல்லப்படுகிற நிலையில் ஆயிரக்கணக்கான டாலர்கள் இவர்களுக்கு கிடைத்திருக்கலாம். அந்த டாலர்களுக்காக வேண்டி காசாவினுடைய மக்களை இப்படி அவங்க ஏற்றிக்கிட்டு சவுத் ஆப்பிரிக்காவில் கொண்டு போய் இறக்கியிருக்காங்க. சவுத் ஆப்பிரிக்கா அவங்களை உள்ளே எடுத்துருச்சு, அது வேற. ஆனால் இது சட்டவிரோதமாக செயல்பட்ட ஒரு காரியம். குறிப்பாக சவுத் ஆப்பிரிக்கா இவர்களை உள்ளே எடுக்காவிட்டால் காசாவுக்காக பேசுறீங்க, காசா மக்களை உள்ளே எடுக்க மாட்டேங்கிறீங்க என்கிற ஒரு பெயரை சவுத் ஆப்பிரிக்காவுக்கு பெற்றுக் கொடுப்பதற்காக இஸ்ரேல் செய்த சூழ்ச்சியாக இருக்கலாம் என்கிற செய்திகளும் இன்றைக்கு வெளியாக இருப்பதை நம்ம பார்க்க முடியும்.
பொறுத்திருந்து பார்ப்போம் என்னவெல்லாம் நடக்கிறது என்பதை. தொடர்ந்தும் யுத்த நிறுத்த மீறல்களில் இஸ்ரேல் ஈடுபட்டு கொண்டே வருகிறது. இன்றைக்கு 3 அப்பாவி சகோதரர்கள் காசாவிலே இஸ்ரேலிய ஆக்கிரமிப்பு இராணுவத்தினால் தாக்கப்பட்டிருக்கிறார்கள், கொலை செய்யப்பட்டிருக்கிறார்கள் என்கிற நிலையில்தான் பாலஸ்தீன விடுதலை போராட்ட அமைப்பு இதை சமாதான நிலைப்பாடுகளை சரிவர கடைபிடித்து வருகிறார்கள் என்பதையும் பார்க்க முடிகிறது. அடுத்தடுத்த நாட்களில் என்னவெல்லாம் நடக்கிறது என்பதை உங்களோடு பகிர்ந்து கொள்வதற்கு தயாராக இருக்கிறோம். பாலஸ்தீனம் வெற்றி பெற வேண்டும், பாலஸ்தீனம் சுதந்திரம் அடைய வேண்டும், பாலஸ்தீன மக்களும் நம்மளை போன்று நிம்மதியானவர்களாக மாற வேண்டும், வாழ வேண்டும் என்கிற உயரிய பிரார்த்தனைகளோடு பாலஸ்தீன அப்பாவிகளுக்காக ஜனநாயக ரீதியாக தொடர்ந்து குரல் எழுப்புவோமா?